வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் கடும் சரிவில் காணப்படவில்லை. இன்று மதிய நிலவரத்தில் இந்த வருடத்தோட மிகப்பெரிய சரிவை தங்கத்தோட விலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. என்ன வாய்ப்புகள் சூழலுங்கிற பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 280 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ 2,80,900 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கடந்த 1.5 நாட்களில் மட்டும் 4100 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுறதில்ல. உலக சந்தையில் தங்கத்தோட விலை திடீர்னு ஒரு அவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா $203க்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இல்லாமல் தங்கத்தோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சரிவை நாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 14,203ஆகும். சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா 1,13,624 காணப்படுற விலையில நம்மளுக்கு வந்து அரை பவுன் 56,812 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த 1.5 நாட்களில் 704 ரூபாய் அப்படிங்கிற கடுமையான வீழ்ச்சியில காணப்படுறதில்ல. மேற்கொண்டு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவரன் விலையை பொறுத்தவரை 1,13,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,07,000 8,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை இன்று வந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சரிவை தங்கத்தோட விலையில எதிர்பார்க்கலாம். அதே வேளை அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 13,019 ரூபாயாக காணப்படுற விலை. அரை பவுனோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கடுமையான சரிவில் காணப்படுற விலை. சவரன் 1,04,152 ரூபாய் காணப்படுது. அரை பவுன் 52,076 காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 1.5 நாட்களில் 648 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுற விலை. இன்று ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை நாம் எதிர்பார்க்கிற வேலையில சவரன் விலையானது 1,04,000லிருந்து குறைந்தபட்சமா 97,000 96,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.